அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். Edu Info YouTube சேனலிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வீடியோவில் அரச உத்தியோகத்தர்கள் தமது கடமையை மேற்கொள்ளும் போது, கடமை நிமித்தமாக ஒரு பிரயாணம் மேற்கொள்ள நேரிடும் போது அந்த பிரயாணத்திற்கான கொடுப்பனவினை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்பது தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். அதேபோல ஒரு அரச உத்தியோகத்தர் ஒரு சேவையினை வழங்கும் போது அந்த சேவைக்கான கொடுப்பனவை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்பது தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். இந்த பிரயாண கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்காக பொது நூற்றி எழுபத்தி ஏழு படிவத்தினை எவ்வாறு பூர்த்தி செய்வது என்பது தொடர்பாகவும், அதேபோல இந்த சேவை கொடுப்பனவினை பெற்றுக்கொள்வதற்காக பொது முப்பத்தி ஐந்து படிவத்தினை எவ்வாறு நிரப்புதல் என்பது தொடர்பான முழுமையான தகவல்களை இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்கலாம். வீடியோவிற்குள் செல்வதற்கு முன்னர் தொடர்ச்சியாக இது போன்ற எமது வீடியோக்களை பார்வையிட இந்த வீடியோவை லைக் செய்துட்டு அருகிலுள்ள பெல் ஐக்கனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். முதலாவதாக ட்ரெவலிங் கிளைம், அதாவது ஒரு பயண கொடுப்பனவினை எப்படி பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி பார்க்கலாம். பயண கொடுப்பனவு என்று சொல்லும்போது ஏதாவது ஒரு கடமைக்காக எங்களோட வழமையான கடமை சேவை நிலையத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு நாங்கள் கடமைக்காக செல்லும் போது அந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளலாம். அந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்றதுக்காக நீங்கள் ஏற்கனவே முன் அனுமதி எடுத்து அந்த பயணத்தை மேற்கொள்ளணும். அந்த முன் அனுமதி எடுக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அதுக்கான கோலிங் லெட்டர், அதே மாதிரி ரெக்வெஸ்ட் லெட்டரையும் வச்சு லீவ் ஃபார்மும் அட்டாச் பண்ணி நீங்கள் முன் அனுமதி எடுத்துட்டு பயணத்தை மேற்கொள்வீங்க. பயணம் நிறைவடைந்து வந்த பிறகு அதற்கான அட்டெண்டன்ஸை நீங்கள் அட்டாச் பண்ணி அதை கொடுத்து வழமையாக கடமை லீவை பெற்றுக்கொள்ளுவீங்க. நீங்கள் இந்த பிரயாண கொடுப்பனவை பெறுறதுக்கு இந்த அதே நான்கு ஆவணங்களோட கிளைம் ஃபார்ம், அதாவது ஜென்ரல் நூற்றி எழுபத்தி ஏழு படிவத்தை நிரப்பி நீங்கள் உங்களோட டிபார்ட்மெண்ட்டில் அக்கௌண்டன்ட் பிரான்ச்சில் சமர்ப்பிச்சிங்கன்னு சொன்னால் அதற்கான கொடுப்பனவை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ நாங்கள் இந்த பயண கொடுப்பனவு பெறுறதுக்கான இந்த ஜென்ரல் நூற்றி எழுபத்தி ஏழு பொது நூற்றி எழுபத்தி ஏழு படிவத்தை எப்படி நாங்கள் பூர்த்தி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். ஜென்ரல் நூற்றி எழுபத்தி ஏழு படிவம் இப்படித்தான் இருக்கும். இந்த இடது பக்கம் இருக்கிறது முன்பக்கமாக இருக்கும், வலது பக்கம் இருக்கிறது அதன் பின்பக்கமாக இருக்கும். நாங்கள் இது ரெண்டையும் நாங்கள் நிரப்ப வேண்டியிருக்கும். இது எப்படி நிரப்புறேன்னு சொல்லி நாங்கள் இப்போ பார்க்கலாம். இந்த ஜென்ரல் நூற்றி எழுபத்தி ஏழோட முன்பக்கத்தில் நாங்கள் இப்போ ஃபில் பண்ண வேண்டியதை பார்க்கலாம். அதுலேயும் இந்த ரெட் கலர் பாக்ஸில் காட்டுற இந்த பிரதேசம் தான் நாங்கள் முழுமையாக நிரப்ப வேண்டியிருக்கும். இந்த பிரதேசத்தை மட்டும் நான் ஜூம் பண்ணி உங்களுக்கு எப்படி ஃபில் பண்ணுறேன்னு சொல்லி இதில் காட்டுறேன். இது பெரும்பாலும் சிங்களத்தில் தான் அதிகமாக கிடைக்குது, தமிழில் எல்லாம் இல்லை. அதனால் நான் சிங்கள படிவத்தையே உங்களுக்கு ஃபில் பண்ணி காட்டுறேன். இந்த முதலாவது இருக்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த இந்த விட விஸ்தரன் இருக்கிறதுல நீங்கள் என்ன காரணத்திற்காக பிரயாணத்தை மேற்கொள்கிறீங்களோ அதை எழுதலாம். உதாரணமாக ட்ராவலிங் டு கொழம்பு. இப்போ ஒரு ஆள் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் ஒரு ஒர்க் ஷாப்புக்காக கொழம்புக்கு போகிறாரு. அடுத்து ரெண்டாவது உங்களோட பேரை கேட்டிருக்குது, அதில் மிஸ்டர் கே ரமேஷ்னு சொல்லி நான் உதாரணமாக போட்டிருக்கிறேன். அடுத்தது மூன்றாவது பதவியை, அப்போ நான் டீச்சர்னு சொல்லி போட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி அடுத்தது டிபார்ட்மெண்ட்டை கொடுக்கணும், எஜுகேஷன், உங்களோட எது டிபார்ட்மெண்ட்டோ அதை நீங்கள் கொடுத்துக்கொள்ளலும். அதற்கடுத்ததாக நீங்கள் எங்கேருந்து எங்கே போகிறீங்கிறத கொடுக்கணும். உதாரணமாக நான் காரைதீவுலேருந்து கொழம்புக்கு போகிறதாக கொடுத்துருக்கிறேன். நீங்கள் இப்போ ட்ரிங்கோவிலேருந்து கொழம்புக்கு போகிறதா இருந்தால் ட்ரிங்கோ அங்கே களம்புன்னு சொல்லி போட்டுக்கொள்ளலும். முதலாவது இருக்கிறதுல உங்களோட ஊரை போடுங்க. அடுத்தது நீங்கள் போகிற இடத்தை போட்டுக்கொள்ளுங்க. இதெல்லாம் நீங்கள் சாதாரணமாக ஃபில் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
அடுத்ததாக இந்த வலது பக்கம் இருக்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன இருக்கிறேன்னு சொன்னால் இது முதலாவது இருக்கிறது. இது உங்களோட ஒரு வருடத்திற்கான சம்பளம். ஒரு வருடத்திற்கான சம்பளம் நீங்கள் போடக்குள்ளே எப்படி போடுறேன்னு சொன்ன உடனே பன்னெண்டு தர உங்களோட ஒரு மாதத்துக்கான பேசிக்கை மட்டும் போட்டிங்கன்னு சொன்னால் சரி, நீங்கள் பேசிக் அப்போ பன்னெண்டு தர உங்களோட பேசிக்கை போட்டுக்கொள்வீங்க. அடுத்ததாக கேட்கப்பட்டிருக்கிற இந்த சங்யுக்த தீமனாவங்கிறதெல்லாம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இது இணைந்த படிகள்னு சொல்லி சொல்லுவோம். இந்த இணைந்த படிகள்ங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஒரு பிரயாணத்தை மேற்கொள்கிற டைமில் அந்த நாளுக்கான உங்களுக்கு இணைந்த படி கொடுப்பனவும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பிரயாண செலவுக்கு மேலதிகமாக இணைந்த படிகளை பெற்றுக்கொள்ளலாம். அந்த இணைந்த படி உங்களோட பேசிக்கு ஏற்ற மாதிரி தான் கிடைக்கும். இந்த இணைந்த படிகளானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி முதல் அதிகரிக்கப்பட்ட சம்பள திட்டத்தின் அடிப்படையில் ஐம்பத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாயிலும் குறைவானது, இந்த அறிக்கிற தொகையை விட குறைவான பேசிக்கை கொண்டாக்களுக்கு, ஒரு மாத பேசிக் கொண்டாக்களுக்கு இந்த இணைந்தபடி எழுநூறுரூவா பெற்றுக்கொள்ளலும். அதே போல் ஒரு பேசிக் ஐம்பத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா இருந்து எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய் வரைக்கும் இருக்கிறார்கள் எண்ணூறு ரூபாய் இணைந்த படிகளை பெற்றுக்கொள்ளலும். எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபது அல்லது அதை விட அதிகமாக பேசிக் சேலரி பெறுறார்கள் ஆயிரம் ரூபாய் இணைந்த படிகளை பெற்றுக்கொள்ளலும். உதாரணமாக ஐம்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் ஒரு ஆள் பேசிக்காக பெறுறாருன்னு சொன்னால், ஒரு மாதத்துக்கான பேசிக் ஐம்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபான்னு சொன்னால் அவருக்கான இணைந்த படி எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்ன உடனே எண்ணூறு ரூபாய். அப்போ ஒரு எண்ணூறு ரூபாய் இணைந்த படி இருக்கிற ஒரு ஆள், ஐம்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் பேசிக் பெறுற ஒரு ஆள் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறதாக இருந்தால் எப்படி ஃபில் பண்ணுவாருன்னு சொல்லி பார்ப்போம். அப்போ இங்கே நாங்கள் ஏற்கனவே நிரப்பின இந்த ஃபார்மில் சங்யுக்த தீமனாவண்டு இருக்கிற இடத்த எண்ணூறு ரூபாயை போடுவீங்க. ஏன்னு சொன்னால் அந்த பேசிக் ஐம்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பதுக்குரிய இணைந்த படி எண்ணூறு ரூபான்னு சொல்லி பார்த்தோம் தானே, அதைத்தான் நீங்கள் போடுறோம். உங்களோட பேசிக்கு எவ்வளோ வருதுன்னு சொல்லி பார்த்து அதை போட்டிங்கன்னு சொன்னால் சரி. அதுக்கு மேலே இருக்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இணைந்த படிகள்ற அரைவாசியை போட்டிங்கன்னு சொன்னால் சரி, எண்ணூறுலையும் அரைவாசி நானூறு. இப்போ உங்களோட கொடுப்பனவு எழுநூறுவா இருந்தால் அதுல அரைவாசி முந்நூற்றி ஐம்பது போடுவீங்க. சில வேளை உங்களுக்கான இணைந்த படிகள் ஆயிரம் ரூபாய் இருந்தால் கீழே ஆயிரத்தை போட்டுட்டு மேலே அரைவாசி ஐநூறுரூவா போடுவீங்க. இந்த இணைந்த படிகள் எண்ணூறு ரூபா, அதே போல் அந்த அரைவாசி கொடுப்பனவெல்லாம் எந்த இடத்துல நாங்கள் ஏன் யூஸ் பண்ணுறோம், எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி இந்த ஃபார்மை ஃபில் பண்ணக்குள்ள முழுமையாக பார்க்கலாம். இந்த கீழே இருக்கிற இந்த பகுதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நாங்கள் இந்த ஜென்ரல் நூற்றி எழுபத்தி ஏழு படிவத்தில் பின்பக்கத்தை ஃபில் பண்ணதுக்கு பிறகு அதோட மொத்த தொகையை தான் நாங்கள் இங்கே வந்து போடணும். எனவே நாங்கள் இந்த படிவத்தில் பின்பக்கத்தை எப்படி ஃபில் பண்ணுறேன்னு சொல்லி அதை ஃபில் பண்ணிட்டு திரும்ப முன்னுக்கு வரலாம். இப்போ நீங்கள் இந்த இணைந்த படிகள் எண்ணூறுரூவா அதோட அரைவாசி நானூறுரூவாங்கிறத ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஏண்டா அதை நாங்கள் பின்னுக்கு நாங்கள் பின்பக்கத்தை ஃபில் பண்ணுற டைமில் அதை நாங்கள் பயன்படுத்த வேண்டியிருக்குது. ரைட், இதுதான் பொது நூற்றி எழுபத்தி ஏழு படிவத்தில் பின்பக்கமாக இருக்கும். இங்கே நீங்கள் இடது பக்கம் என்ன செய்யணும்னு சொன்னால் இதில் ஆண்டை போடணும். ஏற்கனவே இருபது இருக்குது, இருபத்தி ஐந்து போட்டிருக்கிறேன் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இதில் மாதத்தை போடணும், மே மாதம். திகதியை நாங்கள் அந்த அட்டவணையில் பிறகு போட்டுக்கொள்வோம் முதலாவது குளத்தில். அப்போ இங்கே ஆண்டையும் மாதத்தையும் போட்டுக்கொள்வது. இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு விளங்குறதுக்காக இது மூண்டையும் தமிழில் போட்டிருக்கிறேன். இது முதலாவது பயணப்படிகள். இதில் வந்து நீங்கள் போகிறதுக்கான அந்த பிரயாண செலவை இந்த குளத்தில் போடணும்.
அதே போல் ரெண்டாவது இணைந்த படிகள். இப்போ பார்த்தோம் தானே நாங்கள் இணைந்த படிகள் உங்களோட பேசிக்கு ஏற்றா போல் எழுநூற்றி ஐம்பது, எண்ணூறு, ஆயிரம்னு சொல்லி, அதுதான் இந்த இணைந்த படிகள் இந்த குளத்தில் வரும். அது எந்த சந்தர்ப்பத்தில் போடுறோன்னு சொல்லி பார்ப்போம். இந்த ஏனைய படிகள்ங்கிறது அந்த இணைந்த படிகளை ரெண்டாக பிரித்து போட்டோம் தானே, அந்த ரெண்டாக பிரித்து போடுறது கடைசி குளத்தில் ஏனைய படிகள்னு சொல்லி போடுவோம். அது எந்த சந்தர்ப்பத்தில் போடுறோன்னு சொல்லி நாங்கள் பார்க்கலும். இப்போ உங்களுக்கு ஒரு ஒர்க் ஷாப் இருக்குது, களம்பு இசுருப்பாயில் உங்களுக்கு ஒர்க் ஷாப் ஒன்று இருக்குது. அப்போ அதுக்கு போக போகிறீங்க. அப்போ நான் அதுக்கான ஒரு ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறேன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்கள், உங்களுக்கு இப்போ ஒர்க் ஷாப் இருபத்தி ரெண்டாம் தேதி இருக்குன்னு சொன்னால் களம்புக்கு போகிறது முதல் நாளே நாங்கள் போவோம். அப்போ இருபத்தி ஓராம் தேதி எங்களோட பிரயாணத்தை ஆரம்பிக்கிறோம். இருபத்தி ஓராம் தேதி பாருங்கள், இந்த இடது பக்கம் முதலாவது இருபத்தி ஒன்பது திகதியை போடுறோம். இங்காலே ஸ்டார்ட் பண்ணுற நேரம் முடிகிற நேரத்தை போடுவோம். காலையில் ஆறு மணிலேருந்து ஆறு பத்து வரைக்கும் ரெசிடென்சிலிருந்து பஸ் ஸ்டாப்புக்கு போகிறேன். அதாவது வீட்டிலிருந்து நீங்கள் பஸ் ஸ்டாப்புக்கு போகிறது. இப்போ நம்ம ஏற்கனவே நாங்கள் இந்த ஃபார்ம்ட முன்பக்கம் நிரப்பக்குள்ள காரைதீவுலேருந்து களம்புக்கு போகிறதாக அப்ளை பண்ணியிருந்தோம். அப்போ காரைதீவில் இருக்கிற உங்களோட வீட்டிலிருந்து முன்னுக்கு மெயினில் இருக்கிற அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போகிறதுக்கு உங்களுக்கு பத்து நிமிடம் எடுத்திருக்குது. அதை தான் ஆறு மணிலேருந்து ஆறு பத்துன்னு போட்டிருக்குது. இந்த ஐஎன்சிங்கிறது என்னன்னு சொன்னால் இந்த இன்சென்ட் அலவன்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது நீங்கள் உங்களோட வீட்டிலிருந்து அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போகிறதுக்கான செலவு. அதுக்கு நீங்கள் சைபர் தசம் ஒரு கிலோமீட்டர் போட்டிருக்குது. நீங்கள் நடந்து தான் போகிறீங்க. நடந்து போகிறண்டாலும் நீங்கள் அதுக்கான ஒரு கொடுப்பனவு இருபது ரூபாண்ட போட்டிருக்கிறேன் நான். இது இருபது ரூபா தானே போடலாம், அதை விட கூடையாக போடலாமா அல்லது குறைய போடலாமான்ற உங்களுக்கு சந்தேகம் வரலாம். ஏன் நான் இருபது ரூபா போடுறேங்கிறது தொடர்பாக இந்த இன்சென்ட் அலவன்ஸ் பற்றி நான் கடைசியாக உங்களுக்கு விளக்குறேன். இப்போதைக்கு உங்களோட வீட்டிலிருந்து நீங்கள் அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போகிறதுக்கு இந்த ஐஎன்சி நடந்து போகிறீங்க, அதுக்கு இருபது ரூபா கொடுப்பனவுன்னு சொல்லி போட்டிருக்கிறேன். இதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, கடைசியாக அதை விளக்குறேன் நான். ரைட், இப்போ ரெண்டாவதாக ஆறு முப்பதுலேருந்து ஏழு மணி வரைக்கும் காரைதீவுலேருந்து கல்முனைக்கு போகிறீங்க. அப்போ நீங்கள் யோசிக்கலாம், நீங்கள் பஸ் ஸ்டாப்புக்கு ஆறு பத்துக்கு போனீங்க, இங்கே ஆறு முப்பதில் திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறீங்க. என்னென்னா ஆறு பத்துலேருந்து ஆறு முப்பது வரைக்கும் நீங்கள் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ண நேரம். அப்படி நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ண நேரத்தை எல்லாம் கழிச்சு கொள்ளலாம். எத்தனை மணிக்கு பஸ் வருதோ அந்த டைமை தான் நாங்கள் இதில் போடலாம். அப்போ காரைதீவுலேருந்து ஆறு முப்பதுக்கு நீங்கள் பஸ் எடுத்து ஏழு மணிக்கு கல்முனைக்கு போய் சேர்றீங்க. அப்போ என்னத்தில் போகிறீங்கன்னு சொன்னால் இங்கே பஸ்ஸுன்னு சொல்லி போட்டிருக்குது. அடுத்தது எவ்வளவு தூரம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் ஐந்து கிலோமீட்டர்னு போட்டிருக்கிறேன். அதுக்கான பஸ் டிக்கெட் ஐம்பது ரூபாய். இந்த தூரம், இந்த பஸ் டிக்கெட் எல்லாமே நான் ஒரு எடுகோலில் தான் போடுறேன். உண்மையான தூரமோ அல்லது உண்மையான கொடுப்பனவோ நான் போடல, எடுத்துக்காட்டுக்காணி உதாரணமாக தான் போடுறேன். நீங்கள் உண்மையான தூரங்களையும் உண்மையான கொடுப்பனவுகளையும் போட்டு இதை ஃபில் பண்ணீங்கன்னு சொன்னால் சரி. ரைட், இப்போ கல்முனைக்கு போயாச்சு. கல்முனையிலிருந்து என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் ஏழு முப்பதுக்கு தான் உங்களுக்கு பஸ் கிடைக்குது. அப்போ இங்கே ஏழு முப்பது ஏஎம்லேருந்து ஈவினிங் ஐந்து முப்பது பிஎம் வரைக்கும் கல்முனையிலிருந்து களம்புக்கு நீங்கள் போகிறீங்க. இதுக்கிடையில் உங்களோட பஸ் நின்றுருக்கும், நீங்கள் இடையில சாப்பிட்ருப்பீங்க, செஞ்சிருப்பீங்க, அதுக்கெல்லாம் சேர்த்து நீங்கள் டைமை கழிச்சிங்கன்னு சொன்னால் போதும். நீங்கள் டிரெக்டாக இந்த கல்முனையிலிருந்து களம்புக்கு ஒரு பஸ்ஸில் போடுறீங்க தானே, அதை மட்டும் போட்டிங்கன்னு சொன்னால் சரி. அதை நான் பஸ்ஸுண்டு போடாமல் ப்ரைவேட் பஸ்ஸுண்டு போட்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் சிடிபி பஸ்ஸை விட ப்ரைவேட் பஸ்ஸுக்கு டிக்கெட் கூடுதலாக இருக்கும். அப்போ அதை நாங்கள் மென்ஷன் பண்ணி காட்டுறதுக்காக தான் ப்ரைவேட் பஸ்ஸுன்னு சொல்லி போடுறேன். நானூற்றி முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் கல்முனையிலிருந்து களம்புக்குன்னு சொல்லி போட்டிருக்கிறேன். அதுக்கான பஸ் டிக்கெட் ப்ரைவேட் பஸ்ஸுக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூபான்னு சொல்லி போட்டிருக்கிறேன். நீங்கள் உண்மையான தொகையை போட்டிங்கன்னு சொன்னால் சரி. இப்போ நீங்கள் களம்புக்கு போய் சேர்ந்துட்டீங்க.
திரும்ப ஆறு மணிலேருந்து ஆறு முப்பது மணி வரைக்கும் கொழும்புலேருந்து டெக்னிக்கல் ஜங்ஷனுக்கு போகிறீங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் ஐந்து முப்பதுக்கே கொழும்புக்கு போய் சேர்ந்துட்டீங்க. இருந்தாலும் ஆறு மணிக்கு தான் கொழும்புலேருந்து டெக்னிக்கல் ஜங்ஷனுக்கு பஸ் எடுக்கிறீங்க. அப்போ இடையில் என்ன செஞ்சிருப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் பஸ்ஸுக்காக நின்றிருக்கலாம், அல்லது நீங்கள் சாப்பிட டைம் எடுத்திருக்கலாம், அல்லது வாஷ்ரூம் போகிறதுக்கோ ஏதாவது உங்களோட தேவைக்காக வேண்டி நீங்கள் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணால் அந்த டைமை நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் தாராளமாக கழிச்சு கொள்ளையிலும். நான் இதில் ஹாஃப் அன் ஹவர் தான் காட்டியிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் இருந்தாலும் நீங்கள் அங்கே கழிச்சிருப்பீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் காட்டிக்கொள்ளையிலும். நாங்கள் போகிற இடங்களில் பஸ்ஸுக்காக வேண்டி காத்திருக்கிறது, உணவுக்காக காத்திருக்கிறது, இப்படியான நேரங்கள் எல்லாம் நாங்கள் இதில் தாராளமாக கழிச்சு கொள்ளையிலும். முடிகிற டைம்லேருந்து அடுத்த பஸ்ஸில் ஏறுற மாதிரி போடணும் அப்படியெல்லாம் ஒன்றும் கட்டாயம் இல்லை. கொழும்புலேருந்து டெக்னிக்கல் ஜங்ஷனுக்கு போகிறீங்க, பஸ்ஸில் தான் போகிறீங்க. ரெண்டு தசம் ரெண்டு கிலோமீட்டர் போட்டிருக்குது. இங்கே வந்து அதுக்கான பஸ் டிக்கெட் முப்பது ரூபா போட்டிருக்குது. ரைட், டெக்னிக்கல் ஜங்ஷனுக்கு போய் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னோன்னா அங்கே நைட் தங்குறீங்க. ஏன்னு சொன்னால் மறுநாள் தானே உங்களுக்கு ஒர்க் ஷாப் இருக்குது. அப்போ அதுக்கிடையில் நீங்கள் தங்கையிலும் இப்போ நீங்கள் டெக்னிக்கல் ஜங்ஷன்லாம் தங்கணும் இல்லை, இசுருபாயில் போய் கூட நீங்கள் உங்களுக்கு தங்குறதுக்கு இடம் இருக்குன்னு சொன்னால் அங்கே பக்கத்துலேயும் தங்கிக்கையிலும். நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் டெக்னிக்கல் ஜங்ஷன்லேயே தங்குற மாதிரி போடுறேன். ரைட், அப்போ இந்த இடத்துல நாங்கள் ஸ்டே அவுட் ஒன்று போடுவோம். அப்போ இந்த இடத்துல ஸ்டே அவுட் நைட் அவுட் ஒன்று போடுறோம். இங்கே தான் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இங்கே பாருங்கள், வலது பக்கம் அந்த ஸ்டே அவுட் போடுறதுக்கு நேராக இந்த சங்யுக்த தீமனாவங்கிற இடத்துல நான் எண்ணூறுரூவா போட்டிருக்கிறேன். அதாவது இணைந்த படிகள் எண்ணூறுரூவா போட்டிருக்கிறேன். பாருங்கள், இங்கால ஏனைய படிகள் அந்த எண்ணூறுரூவாட ஹாஃப். எங்கெல்லாம் நம்ம இந்த எண்ணூறுரூவா போடுறோமோ, அதாவது இணைந்த படி போடுறோமோ, அதோட ஹாஃபை நீங்கள் எங்கால போட்டீங்கன்னு சொன்னால் சரி. இது ஏன்னு சொன்னால் நாங்கள் இவ்வளவு நேரம் போடாமல் எந்த இடத்துல போடுற இந்த இணைந்த படிகள் இருபத்தி நாலு மணித்தியாலம் பிரயாணம் செய்த ஒருவருக்கு தான் கிடைக்கும். இருபத்தி நாலு மணித்தியாலங்கள் பூரணமாகிற டைமில் தான் இந்த இணைந்த படிகள் கிடைக்கும். அப்போ நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு போய் நைட் அங்கே தங்குறதோட உங்களுக்கு இருபத்தி நாலு மணித்தியாலம் வந்துடும்ன்றதால இந்த நைட் அவுட் போடுற இடத்துல நாங்கள் அந்த இணைந்த படியை சேர்த்துக்கொள்வோம். அப்போ ஒரு நாளைக்கான இணைந்த படி தான் எண்ணூறு ரூபாய். அதுக்கான ஏனைய படிகள் அதோட அரைவாசி நானூறு போட்டுக்கொள்வீங்க. இப்போ சிலருக்கு உங்களோட பேசிக்கு ஏற்ற மாதிரி இதில் எழுநூறுரூவா வந்தால் இங்கே அதோட அரைவாசி முந்நூற்றி ஐம்பது ரூபா போடுவீங்க. சம்பளம் அதிகமான ஆட்களுக்கு இதில் ஆயிரம் ரூபாய் வரும், இங்கால ஐநூறுரூவா போட்டுக்கொள்வீங்க. அப்போ நாங்கள் இங்கே எடுத்த உதாரணப்படி எண்ணூறுரூவாவும் நானூறுரூவாவும் போட்டுக்கொள்கிறோம். இப்போ எங்களோட முதல் நாள் வேலை முடிஞ்சுது. இருபத்தி ஓராம் தேதி காரைதீவுலேருந்து டெக்னிக்கல் ஜங்ஷன் வரைக்கும் போயிருக்கிறோம். முதல் நாள் பயணம் முடியுது. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் அடுத்த நாள் பயணம் ஆரம்பிக்குது தானே. அப்போ அடுத்த டேட்டை போடணும், இருபத்தி ரெண்டாம் தேதி. பாருங்கள், இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் ஆறு மணிலேருந்து ஆறு நாற்பது வரைக்கும் நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் டெக்னிக்கல் ஜங்ஷன்லேருந்து பொரல்ல போகிறதாக போட்டிருக்கிறேன். அப்போ ஆறு மணிலேருந்து ஆறு நாற்பது வரைக்கும் பொரல்லைக்கு போகிறோம். பஸ்ஸில் போகிறேன். நான்கு கிலோமீட்டர் போகிறதா போட்டிருக்குது. நான்கு கிலோமீட்டருக்கும் அறுபது ரூபா பஸ் டிக்கெட் போட்டிருக்குது. திருப்பி பொரல்லையிலிருந்து ஏழு மணிலேருந்து ஏழு நாற்பத்தைந்து வரைக்கும் பொரல்ல டு இஸ்ருப்பாயே பஸ்ஸில் தான் போயிருக்குது. எட்டு கிலோமீட்டர், அதுக்கு நூறுரூவா டிக்கெட் போட்டிருக்குது. திருப்பி எட்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் அட்டெண்டட் the work. அப்போ எட்டு மணிக்கு நீங்கள் அங்கே என்ன செய்வீங்க, ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணி கொள்வீங்க இஸ்ருப்பாயில். ஒர்க் ஷாப் உங்களுக்கு நாலு மணிக்கு முடியுது. அப்போ எட்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் நீங்கள் ஒர்க் ஷாப்பில் இருக்கிறதா போடுவீங்க. ஒர்க் ஷாப்பில் இருக்கக்குள்ளே நீங்கள் பயணிக்க போகிற இல்லையே, அதனால் நாங்கள் அதுக்கு கிலோமீட்டரோ அல்லது வாகனமோ அல்லது கொடுப்பனவோ போட மாட்டோம். அது சும்மா விட்டோம்னு சொன்னால் சரி.
ரைட். அப்போ நான்கு மணிக்கு பிறகு உங்களோட ஒர்க் ஷாப் முடிய திரும்ப ரிட்டர்ன் ஆவீங்க. அப்போ நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் நான்கு பதினைந்துக்கு வெளிக்கிறதாக போடுறேன். நான்கு பதினைந்திலிருந்து நான்கு நாற்பது வரைக்கும் இசுருப்பாயிலிருந்து பொரல்ல வாரதாக போட்டிருக்கிறேன். அதுவும் பஸ்ஸில் தான் போ போட்டிருக்கிறேன். எட்டு கிலோமீட்டர் நூறு ரூபாய். திருப்பி ஐந்து மணிக்கு பொரல்லையிலிருந்து ஐந்து முப்பதுக்கு டெக்னிக்கல் ஜங்ஷனுக்கு வந்து சேர்றேன். நீங்கள் எப்படி போனீங்களோ அதே மாதிரி வந்து சேர்றதாக இந்த இது அமையும். அப்போ பொருள்லேருந்து டெக்னிக்கல் ஜங்ஷனுக்கு வந்துட்டீங்க, நான்கு கிலோமீட்டர், அதற்கான கொடுப்பனவு அறுபது ரூபாய், அதையும் போட்டுட்டோம். இப்போ ஈவினிங் ஐந்து முப்பதுக்கு நீங்கள் வந்து சேர்ந்துருக்கீங்கன்னு சொன்னால் மறுநாள் தான் நீங்கள் வீட்டை வருவீங்க. இப்போ அண்டு நைட்டும் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னா டெக்னிக்கல் ஜங்ஷனில் தங்க போகிறீங்க. அப்போ திரும்ப ஒரு ஸ்டே அவுட் போட்டுட்டு இப்போவும் இருபத்தி நாலு மணித்தியாலம் கடக்க போகுது தானே, நீங்கள் நைட் நிற்கிறதோட இருபத்தி நாலு மணித்தியாலம் கடக்க போகுது. அப்போ திரும்பவும் நீங்கள் ஒரு இணைந்த படியும் அட ஹாஃப் பேமெண்ட்டையும் இங்கால போடுவீங்க. இப்போ உங்களுக்கு இணைந்த படி போடுறது விளங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி நீங்கள் அங்கே தங்கினதுக்கு பிறகு திரும்பவும் இருபத்தி மூன்றாம் தேதி வீட்டை வாரத்துக்கு ரெடி ஆவீங்க. அப்போ அதை எப்படி இருந்துச்சுன்னா இருபத்தி மூன்றாம் தேதி காலையில் ஆறு மணிலேருந்து ஆறு முப்பது ஏஎம் வரைக்கும் டெக்னிக்கல் ஜங்ஷன்லேருந்து கிளம்புக்கு வாரீங்க. அதாவது கிளம்பு கோட்டையை தான் நீங்கள் போட்டிருக்குது கிளம்புன்னு சொல்லி. அப்போ நீங்கள் கிளம்பு போட்டுக்கு வாரீங்க, பஸ்ஸில் வாரீங்க, ரெண்டு தசம் ரெண்டு கிலோமீட்டர், அதுக்கு முப்பது ரூபா டிக்கெட் போட்டிருக்குது. ஆறு முப்பதுக்கு கிளம்பு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்த நீங்கள் ஏழு மணிக்கு கிளம்புலேருந்து கல்முனைக்கு பஸ் எடுக்கிறீங்க. அப்போ காலையில் ஏழு மணிலிருந்து ஈவினிங் ஐந்து மணி வரைக்கும் கிளம்புலேருந்து கல்முனைக்கு நீங்கள் பயணிக்கிறீங்க. பஸ்ஸில் தான் பயணிக்கிறீங்க. நீங்கள் இந்த இடத்துல ப்ரைவேட் பஸ்ன்னு சொல்லி போட்டுக்கொள்ளையிலும் பிரச்சனை இல்லை. நானூற்றி முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர், அதே ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய். இப்போ கல்முனையிலிருந்து காரைதீவுக்கு வாரன், ஐந்தே ஹாலிருந்து ஆறு ஐம்பது வரைக்கும் கல்முனையிலிருந்து காரைதீவுக்கு வாரன், பஸ்ஸில் தான் ஐந்து கிலோமீட்டர் ஐம்பது ரூபாய். அதே போல் திருப்பி ஆறு ஐம்பதுலேருந்து ஏழு மணி வரைக்கும் பஸ் ஸ்டாப்லேருந்து ரெசிடென்ஸுக்கு, அதாவது உங்களோட வீட்டுக்கு அருகாமையில் உள்ள அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து உங்களோட வீட்டுக்கு போகிறதுக்கான கொடுப்பனவு. அது நீங்கள் ஐஎன்சின்னு போடணும்னு சொல்லி சொன்னேன் நான், அது நடந்து போகிறோம் நம்ம, அது சைபர் தசம் ஒரு கிலோமீட்டர் இருபது ரூபாய் போடுறேன். இந்த இடத்துல நாங்கள் இந்த ஒரு நாள் முடிகிற டைமில் நாங்கள் எண்ணூறு ரூபாவும் நானூறு ரூபாவும் இணைந்த படிகளை போட்டுக்கொள்வோம். இதில் இந்த இருபத்தி மூன்றாம் தேதியில் நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு பயணத்தை ஆரம்பித்து வீட்டை வந்து சேர்ந்துட்டீங்க. இருபத்தி நாலு மணித்தியால முடிகிறதுக்கு முதலே வீட்டை வந்து சேர்ந்துட்டீங்கன்றதால சில வேளைகளில் சில அலுவலகங்களில் இந்த கொடுப்பனவு தரமாட்டாங்க. ஏண்டா சேக்குலர் படி இருபத்தி நாலு மணித்தியாலம் பூர்த்தி செஞ்சால் தான் உங்களுக்கு அடுத்த கொடுப்பனவு வரணும். இந்த முதலாவது நாளும் இரண்டாவது நாளும் உங்களுக்கு இருபத்தி நாலு மணித்தியாலம் பூர்த்தி ஆகிடும். மூணாவது நாள் இருபத்தி நாலு மணித்தியாலம் பூர்த்தி ஆகிறதுக்கு முதலே வீட்டை வந்து சேர்ந்துடுவீங்க. இருந்தாலும் நீங்கள் இதை ஃபில் பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் உங்களோட அலுவலகங்களில் அவங்களுக்கு தெரியும் தானே, இருபத்தி நாலு மணித்தியாலம் பூர்த்தி ஆகலைன்னு சொன்னாலும் ஒரு நாள் பூரா பயணம் செய்திருக்கீங்கன்ற அந்த காரணத்திற்காக இதை உங்களுக்கு தாரதும் இருக்குது. சில இடங்கள்ல இந்த நானூறு வெட்டிட்டு எண்ணூறு மட்டும் தாரதும் இருக்குது. அது ஒவ்வொரு அலுவலகங்கள்லையும் அவங்க அவங்களோட தத்துணிவு அதே போன்ற அவங்களுக்கு இயலுமை அதிகாரங்களை பயன்படுத்தி அவங்க செய்கிறது தான். அதனால் நீங்கள் கொடுப்பனவு போட்டே கொடுங்க, அதில் எதுவும் குறைவுகள் செய்யணும்னு சொன்னால் அவங்க அதை திருத்தி உங்களுக்கு தந்து கொள்வாங்க. அப்போ நீங்கள் ஃபில் பண்ணக்குள்ள இப்படி ஃபில் பண்ணிக்கொள்ளலும்.
ரைட், இப்போ இந்த ரெட் கலரில் காட்டப்படுற இந்த ரெண்டும் ஐஎன்சிங்கிறது இருபது ரூபா தான் நான் போட்டு காட்டினேன். ஏன்னு சொன்னால் இந்த ஐஎன்சி கொடுப்பனவு நாங்கள் வீட்டில் இருந்து பஸ் ஸ்டாப்புக்கு போகிறதுக்கான கொடுப்பனவு. இது மொத்தமே நாற்பது ரூபா தான் எடுக்கலாம். இது பழைய சேக்குலர் படியே இதுவரைக்கும் நடந்து கொண்டு இருக்கிறதால இது மொத்தமே நாற்பது ரூபா தான் எடுக்கலாம். இதை நீங்கள் இருபது ரூபாய் இருபது ரூபாய் ரெண்டு தரம் பெற்றுக்கொள்ளலாம், அல்லது பத்து ரூபா பத்து ரூபாவாக நாலு தரம் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் டெக்னிக்கல் ஜங்ஷனில் இறங்கி நீங்கள் தங்குறதுக்கு ஒரு இடத்த போயிருப்பீங்கன்னு, அதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னோடனே அந்த டெக்னிக்கல் ஜங்ஷனில் இறங்கி அந்த தங்குற இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு பத்து ரூபா அப்படின்னு நீங்கள் உடைச்சும் போடலாம். இருந்தாலும் நாங்கள் பத்து ரூபாய்க்கு எல்லாம் எழுத்த கூட்டிகிட்டு இருக்க தேவையில்லைன்றதால மேலுக்கு ஒரு இருபது கீழுக்கு ஒரு இருபது அவ்வளோதான் போட்டிருக்குது. சிலர் நீங்கள் ஒட்டோவில் போகிறதாக போடுவீங்க. இப்போ நாங்கள் வீடு தூரமாக இருக்கும், வீட்டில் இருந்து பஸ் ஸ்டாப்புக்கு ஆட்டோவில் போகிறதாக இருக்கும், த்ரீ வீலில் போகிறதாக போடுவீங்க. த்ரீ வீலில் போகிறதுக்கெல்லாம் கொடுப்பனவு என்ன செய்ய இயலாதுன்னு சொன்ன உடனே த்ரீ வீல் கொடுப்பனவை அப்படியே தெரிய இயலாது. அதுக்கு கூட என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இதே பத்து ரூபா இருபது ரூபா தான் தரலாம். அதனால் த்ரீ வீலில் போகிறத குறைச்சிட்டு நீங்கள் பஸ்ஸில் போகிறதாகவே எல்லாத்தையும் காட்டினீங்கன்னு சொன்னால் சரி. இப்போ நீங்கள் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் நீங்கள் த்ரீ வீலில் போகிறீங்கன்னு சொன்னால் கூட அதுக்கு அவங்க என்ன செய்யலான்னு சொன்னால் அந்த த்ரீ வீலுக்குரிய கொடுப்பனவு உங்களுக்கு தெரியலாது. அதனால் த்ரீ வீலில் போகிறதாக காட்டுறதை மிச்சம் குறைச்சி கொள்ளணும். இப்போ சில இடங்களில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நீங்கள் ஒரு த்ரீ வீலுக்கு இருநூறுவா கொடுத்து போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் அதை போடலாம், பிரச்சனை இல்லை. சில அலுவலகங்களில் அதை அனுமதிக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே அப்படி த்ரீ வீலுக்கான கொடுப்பனவு கொடுக்க இயலாதுன்றதால எல்லா அலுவலகங்கள்லையும் அதை அனுமதிக்க மாட்டாங்க. உங்களோட அலுவலகங்களில் அப்படி அனுமதிக்கிறதாக இருந்தால் அந்த த்ரீ வீல் இருநூறுவா முந்நூறுவான்னு சொல்லி போட்டுக்கொள்ளுங்க. மற்றும்படி நீங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்து த்ரீ வீலில் போனாலும் அந்த கொடுப்பணம் உங்களுக்கு செலுத்தணும்ன்ற அவசியம் இல்லை. ரைட், இதுதான் ஒரு நூற்றி எழுபத்தி ஏழு படிவத்தை நிரப்புறதுக்கான ஒரு மெத்தட். இப்போ இதில் நான் ஒரு நாள் ஒர்க் ஷாப்புக்கு போகிற மாதிரி தான் போட்டிருக்கிறேன். இதில் உங்களுக்கு திருப்பி இன்னொரு நாள் அங்கே ஒர்க் ஷாப் நடக்குமாக இருந்தால் நீங்கள் இதில் என்ன செய்து கொள்ளலும்னு சொன்னால் இன்னொரு நாளை சேர்த்து கொள்ளலும். எத்தனை நாள் உங்களுக்கு ஒர்க் ஷாப் நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நாட்களை கூட்டிக் கொள்ளலும். இந்த ஃபார்ம் போதாதுன்னு சொன்னால் ஒரு ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு அட மீதியை இன்னொரு ஃபார்மில் நீங்கள் ஃபில் பண்ணிக்கொள்ள இயலும். இப்போ பாருங்கள், இந்த ஒவ்வொன்றையும் நாங்கள் கீழே கூட்டி போடணும், மொத்தத்தை போடணும். இதில் நாங்கள் கூட்டுத்தொகையை, அதாவது கிலோமீட்டர் தூரத்தை கூட்டி போடுறோம், தொள்ளாயிரத்தி எட்டு தசம் ஆறு கிலோமீட்டர். இங்கே எங்களோட பிரயாண கொடுப்பனவு பஸ் டிக்கெட் எல்லாம் நாங்கள் சேர்த்து எவ்வளோன்னு சொல்லி போடுறோம். அதை கூட்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் நாலாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய். அடுத்தது மூன்றாவது பார்த்தீங்கன்னு சொன்ன உடனே இணைந்த படிகளை கூட்டினா ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய். அங்கே ஏனைய படிகளை கூட்டினீங்கன்னு சொன்ன உடனே ஆயிரத்தி இருநூறு ரூபாய். இப்போ நாங்கள் முன்பக்கத்துக்கு கொண்டு போக வேண்டிய தொகைகள் என்னென்னு சொன்னால், அந்த முதலாவது இருக்கிற எங்களோட பஸ் டிக்கெட் நாலாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய், ரெண்டாவது இணைந்த படி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா, இங்கே இருக்கிற ஆயிரத்தி இருநூறுரூவா. இந்த மூண்டையும் ஆர்டர் படி கொண்டு போனீங்கன்னா சரி. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சிங்கிள் எழுத்தில் இருக்குது பாருங்கள் மேலே, இது அயன்ன, இது ஆயன்ன, இது ஏஎன்னு. அப்போ இந்த அயன்னங்கிறது அங்கே முன்னுக்கு இருக்கும். அந்த அயன்னைக்கு நேராக நீங்கள் இந்த நாலாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா போடுங்க, ஆயன்னைக்கு நேராக ரெண்டாயிரத்தி நானூறு, அதே மாதிரி ஏக்கு முன்னுக்கு ஆயிரத்தி இருநூறு போடணும். அப்போ இதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இது மூண்டையும் நாங்கள் முன்னுக்கு கொண்டு போகிறோம். இப்போ நாங்கள் முன் பேஜுக்கு வந்தோம்னு சொன்னால் இதில் பாருங்கள், நான் இந்த வலது பக்கம் உங்களுக்கு தமிழ்லையும் போட்டிருக்கிறேன் விளங்குறதுக்காக வேண்டி. இந்த முதலாவது பாருங்கள், இந்த இருக்குது அயன்ன, அப்போ இதில் நாங்கள் அந்த பயணப்படிகள், அதாவது எங்களோட பிரயாணத்துக்காக வேண்டி நாங்கள் பஸ்ஸுக்கு செலவழித்த அந்த செலவுகள் நாலாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாவை நாங்கள் இதில் போட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது பாருங்கள், இந்த ஆயன்னங்கிறது இணைந்த படிகள், அந்த எண்ணூறுரூவா போட்டோம் தானே, அது மூன்று எண்ணூறுரூவா போட்டோம், ரெண்டாயிரத்தி நானூறுரூவா படி. ஏனைய படிகள் அதோட அரைவாசி போட்டது ஆயிரத்தி இருநூறு ரூபாய். அடுத்து கோரப்படும் மொத்த தொகை அது அவ்வளோயும் கூட்டி போடுறீங்க எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபது. கழிவு ஒன்றும் இல்லை, அதை நாங்கள் சும்மாவே போட்டுக்கொள்கிறோம். பெற்றுக்கொண்ட முற்பணம், நீங்கள் பயணத்துக்காக முற்பணங்கள் எதுவும் பெற்றுக்கொண்டால் இல்லை கழிக்கலாம், நாங்கள் வழமையாகவே அதில் பெற்றுக்கொள்கிறோம்ல தானே, அதனால் அதை இன்டேஸ் பண்ணிவிடுங்க. அப்போ பெற வேண்டிய முழு தொகை எல்லாத்தையும் கழித்து பெற வேண்டிய முழு தொகை அதே தொகை தானே எங்களுக்கு தரணும். அப்போ எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய். இப்படித்தான் இந்த நூற்றி எழுபத்தி ஏழு படிவத்தை நீங்கள் நிரப்பணும். இந்த படிவத்தை நிரப்பினதுக்கு பிறகு நீங்கள் கீழே சைன் பண்ணுறது வரைக்கும் இந்த இடத்துல நீங்கள் உங்களோட சிக்னேச்சரையும் வச்சுட்டு அதே மாதிரி உங்களோட டேட்டையும் போட்டிங்கன்னு சொன்னால் இந்த படிவம் பூரணமாக பூர்த்தி அடைய முடியும். இந்த படிவம் நாங்கள் என்னத்துக்காக பூர்த்தி செய்கிறோன்னு சொன்னால், நாங்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நாங்கள் பயணிக்கின்ற போதுதான் இந்த படிவத்தை நாங்கள் பயன்படுத்துவோம். அந்த பயண கொடுப்பனவை மட்டும்தான் பயன்படுத்துவோம். அடுத்ததாக பாருங்கள், இந்த பயண கொடுப்பனவோட சேர்த்து நாங்கள் சில நேரங்களில் ஒரு சேவைக்கான கொடுப்பனையும் பெற வேண்டியிருக்கும். உதாரணமாக நீங்கள் ஒரு எலெக்ஷன் டியூட்டிக்கு போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால், அங்கே எலெக்ஷன் டியூட்டிக்கு நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்தை நீங்கள் போகிறதுக்கான அந்த பயண கொடுப்பனவை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். அதுக்கு நீங்கள் நான் இப்போ சொன்ன மாதிரியே நீங்கள் என்ன செய்யணும், வழமையான ப்ரொசீஜர் தான் அந்த நூற்றி எழுபத்தேழு படிவத்தில் நீங்கள் ஃபில் பண்ணணும். அப்போ நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் எலெக்ஷன் டியூட்டிக்கு போகிறீங்கன்னு சொன்னால், இப்போ நான் சொன்ன மாதிரி காரைதீவுலேருந்து நீங்கள் பொத்துவிலுக்கு எலெக்ஷன் டியூட்டிக்கு போகிறீங்கன்னு சொன்னால், நீங்கள் காரைதீவுலேருந்து எப்படி நீங்கள் பஸ்ஸுக்கு வந்து பொத்துவிலுக்கு போவீங்களோ அதே மாதிரி நான் இப்போ சொன்ன மாதிரி ஜென்ரல் நூற்றி எழுபத்தேழு படிவத்தை ஃபுல்லாக ஃபில் பண்ணுவீங்க. அதுக்கு மேலதிகமாக இப்போ அந்த எலெக்ஷன் டியூட்டியில் நம்ம பங்கு பத்துறதுக்காக எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டால் ஒரு தொகை ஒன்று தருவாங்க தானே எங்களுக்கு. உதாரணமாக எஸ்பிஓ கடமையாற்றினா உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய், ஜேபிஓ கடமையாற்றினா மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் இப்படின்னு சொல்லி எங்களுக்கு கொடுப்பனவுகள் தருவாங்க. அப்போ அந்த கொடுப்பனவு தனியே இருக்கும். போக்குவரத்து கொடுப்பனவு வேறு, நீங்கள் சேவையாற்றினதுக்கான கொடுப்பனவு வேறு. அப்போ அதைத்தான் நாங்கள் இங்கே பெறப்போகிறோம். அப்போ பாருங்கள், ஏற்கனவே நீங்கள் பிரயாணத்துக்கு என்னென்ன செஞ்சீங்களோ அந்த பிரயாண கொடுப்பனவு அவ்வளவும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நாங்கள் ஒரு தேர்தல் கடமைக்காக போனோம்னு சொன்னால் அதுக்கான கொடுப்பனவு பெறக்குள்ள என்ன செய்யணும்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதே calling letter, request letter, leave form எல்லாம் வச்சு முன் அனுமதி எடுத்துகிட்டு வந்துடுவீங்க. முன் அனுமதி எடுத்துகிட்டு வந்து எலெக்ஷன் டியூட்டியை முடிச்சிட்டு வந்த பிறகு எலெக்ஷன் டியூட்டிக்கு போன அட்டண்டன்ஸை அட்டாச் பண்ணுவீங்க. அதே மாதிரி எலெக்ஷன் டியூட்டிக்கு நீங்கள் போன பயணச் செலவுகளை குறித்து இந்த நூற்றி எழுபத்தேழு படிவமும் நீங்கள் அட்டாச் பண்ணிடுவீங்க. அதுக்கு மேலதிகமாக நீங்கள் அந்த தேர்தல் கடமையில் கடமையாற்றினதுக்கான மேலதிக கொடுப்பனவை பெற்றுக்கொள்றதுக்கு இந்த ஜென்ரல் முப்பத்தி ஐந்தை நிரப்புவீங்க. அந்த ஜென்ரல் முப்பத்தி ஐந்து நிரப்பக்குள்ள இந்த ஜென்ரல் முப்பத்தி ஐந்து படிவம் இப்படித்தான் இருக்கும். இந்த இடது பக்கம் இருக்கிறது முன்பக்கம், வலது பக்கம் இருக்கிறது பின்பக்கமாக இருக்கும். இதில் பின்பக்கம் உங்களுக்கு நிரப்புறதுக்கு ஒன்றும் இல்லை, இதில் சைன் பண்ணுறது மட்டும்தான் இருக்குது. இது மூன்று மொழியிலையும் இருக்கிறதால உங்களுக்கு வாசிச்சே விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது நிரப்புவதும் இலகுவாக இருக்கும்.
அப்போ நாங்கள் முன்பக்கத்தை தான் மெயினாக பார்க்க போகிறோம். பின்பக்கத்தில் நாங்கள் சைன் மட்டும்தான் இருக்குது. முன்பக்கத்தை எடுத்தீங்கன்னு சொன்னால் முதலாவது பாருங்கள், ஸ்டேஷனை போடுறோம், டிஎஸ் ஆஃபீஸ் கல்முனை. ஸ்கூல் நேம்னு சொன்னால் உங்களுடைய ஸ்கூல் நேம் என்னன்னு சொல்லி அப்படி போடலாம். ரைட். ரெண்டாவது செலவு விபரம், என்ன விபரம்னு சொல்லி நான் சும்மா எலெக்ஷன் கிளைம்னு சொல்லியே போடுறேன். நீங்கள் தமிழில் கூட இதை நிரப்பிக்கொள்ளும். அடுத்தது பேயபிள் டு ஆருக்கு நீங்கள் இந்த காசை கொடுக்கணும்னு சொன்னால், அதாவது உங்களோட பேரையே நீங்கள் இதில் போட்டுக்கொள்ளணும். ரைட். இப்போ இந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவதுல திகதி இருக்கும். இதில் நீங்கள் டேட்டை போட்டுக்கொள்ளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து பன்னெண்டு நான் டேட்டை போட்டுக்கொள்கிறேன். இதில் பாருங்கள், வழங்கிய சேவை, செய்த வேலைகள் அல்லது வழங்கிய பொருட்களின் முழு விபரம்னு சொல்லி இதில் கேட்டிருக்குது. அப்போ நீங்கள் என்ன சேவை வழங்கினீங்க? Being the payment of attended the election duty as a E J. இதை நீங்கள் இங்கிலீஷில் தான் போடணும்னு சொல்லி இல்லை, தமிழில் கூட நீங்கள் எழுதி கொள்ளலும். அப்போ தேர்தல் கடமைகளில் இஜேபிஓ ஆக பணிபுரிந்தமைக்கான கொடுப்பனவோ சொல்லிட்டு இங்கால மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாவை போட்டு நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் மொத்தமும் இங்கே மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த பிரதேச சபை எலெக்ஷனில் தேர்தல் திணைக்களத்தால் இந்த வேலைக்கான கொடுப்பனவு எவ்வளோன்னு சொல்லி அவங்களோட சுற்று நிருபத்தில் வெளியாக்குவாங்க. அப்போ நாங்கள் அந்த டைமில் எவ்வளோன்னு சொல்லி பார்த்து போட்டால் சரி. நான் உதாரணமாக மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய்ன்னு சொல்லி போட்டிருக்கிறேன். அப்போ மொத்தம் கீழே மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா. இவ்வளோதான் இந்த ஜென்ரல் தேர்ட்டி ஃபைவ் நிரப்புறது. இப்போ நாங்கள் அந்த ஜென்ரல் முப்பத்தி ஐந்து நிரப்புறது இந்த தேர்தல் கடமையில் இந்த இஜேபிஓவாக கடமையாற்றினத்துக்கு தான் இந்த மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா. நாங்கள் ஏற்கனவே நிரப்பின அந்த நூற்றி எழுபத்தி ஏழு ஏன் நிரப்புவோம்னு சொன்னால், நாங்கள் இங்கேருந்து போன பிரயாண செலவுக்கு, அப்போ பிரயாண செலவுக்கு நூற்றி எழுபத்தி ஏழு, அந்த சேவையை புரிஞ்சதுக்கான சேவைக்கான கொடுப்பனவு இந்த முப்பத்தி ஐந்தில் நிரப்பப்படும். இப்போ உங்களுக்கு முழுமையாக விளங்கி இருக்கும் ஜென்ரல் நூற்றி எழுபத்தி ஏழு படிவம் ஒன்று எப்படி நிரப்புறது, அதே மாதிரி ஜென்ரல் முப்பத்தி ஐந்து படிவம் எப்படி நிரப்புறது, இந்த இரண்டும் எந்த சந்தர்ப்பத்தில் நிரப்புறதுங்கிறது உங்களுக்கு விளங்கி இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஒர்க் ஷாப்புக்கு போகிறதாக இருந்தால் நூற்றி எழுபத்தி ஏழு மட்டுமே நிரப்பினா போதும். ஏன்னா ஒர்க் ஷாப்புக்கு போகிறதுக்கெல்லாம் நமக்கு வேறு காசு தர இல்லை தானே. ஆனால் எலெக்ஷன் டியூட்டிக்கு போனோம்னு சொன்னால் எலெக்ஷன் டியூட்டிக்குன்னு சொல்லி தனியாக கொடுப்பனவு தரத்தால் அந்த கொடுப்பனவுக்காக வேண்டி நாங்கள் ஜென்ரல் முப்பத்தி ஐந்து படிவம் நிரப்ப வேண்டியிருக்கும். அப்போ சாதாரணமான ஒரு பிரயாணம் மேற்கொள்கிற டைம்ல எல்லாம் நீங்கள் பிரயாண கொடுப்பனவு மட்டும் பெற்றுக்கொள்ளலாம். அரசு சேவையொன்றை நீங்கள் வழங்க செல்றீங்களாக இருந்தால் அந்த பிரயாண செலவோட சேர்த்து அந்த சேவைக்கான கொடுப்பனவையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பிரயாணம் மட்டுமாக இருந்தால் நூற்றி எழுபத்தி ஏழில் பெற்றுக்கொள்ளுங்க. பிரயாணமும் சேவையுமாக இருந்தால் நூற்றி எழுபத்தி ஏழு ப்ளஸ் முப்பத்தி ஐந்து படிவத்தையும் நிரப்பி பெற்றுக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக இது போன்ற தகவல்களை பார்வையிடுவதற்காக எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி.